ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் குதிரைக்காரனும் குபேரனாகிவிடலாம் என்ற தலைப்பிலிருந்து ஒரு குட்டி கதை பதிமூன்று வயதில் படிப்பு போச்சு வீட்டில் ஏழ்மை தொடர்ந்து பல நாட்களாக பசி வேலை தேடி தேடி அழுத்து போச்சு ஒரு நாள் பசியால் மயக்கமடைந்து ஒரு நாடகக் கொட்டகை வாசலில் சொருகும் கண்களுடன் அமர்ந்திருந்தான் அந்த சிறுவன் ஒரு பணக்காரர் குதிரையில் நாடகம் பார்க்க வந்தார் பையனிடம் டேய் இங்கே கட்டிவிட்டுச் செல்லும் குதிரைகள் காணாமல் போகின்றன நீ இதை பார்த்துக்கொள் வரும்போது காசு தருகிறேன் என்றார் ஆஹா இப்படி ஒரு வேலையா பையன் ஆர்வமாக தலையாட்டினான் தெம்புடன் எழுந்தான் நாடகம் முடிந்து பணக்காரர் வெளியே வந்தார் வெளியே இருப்பது இட்டைதானா என்ற சந்தேகம் வந்துவிட்டது குதிரையை சுத்தப்படுத்தி சேனத்தை பளபளப்பாக துடைத்து வைத்திருந்தான் பையன் அதிகமாக பணத்தை அவனிடம் நீட்டினார் பணக்காரர் சில்ல நினைத்தவனின் கையில் பணம் மகிழ்ந்தான் மறுநாள் நாடகம் பார்க்க வந்த மற்றவர்களும் குதிரையை அவனிடம் ஒப்படைக்க அவற்றையும் பாதுகாத்து சுத்தப்படுத்தி கொடுத்தான் வருமானம் பெருகவே குதிரை லாயமே அமைத்து உதவிக்கு வேலைக்கு ஆள் அமர்த்தி முதலாளி ஆகிவிட்டான் அதோடு விட்டானா நாடகங்களையும் கவனித்தான் மிகப்பெரிய இலக்கிய மேதையாகிவிட்டான் அந்த சிறுவன்தான் புகழ் புகழ்பெற்ற இலக்கிய மேதை ஷேக்ஸ்பியர் மனிதர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் நல்ல நேரம் வரும் வருகிற சந்தர்ப்பத்தை மட்டும் கெட்டியாக பிடித்து கொண்டால்